இந்த கரூர் கூட்ட நெரிசலிலே நாற்பத்தோரு பேர் பலியாகி இருக்கிறார்கள். அந்த நாற்பத்தேழு உயிர்களுக்கு நீதி வேண்டும். அதற்காக இந்து மக்கள் கட்சி ஒரு மாபெரும் கோரிக்கை பிரச்சார இயக்கத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். இனி மேற்கொண்டு இத்தகைய மரணங்கள் நிகழக்கூடாது, மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இனிமேல் அரசியல் கட்சிகள் கூட்டம் கூட்டி கெத்து காட்டுறது, சினிமா நடிகரை பார்ப்பதற்கு செயற்கையாக கூட்டம் கூடுவது, மக்களை காக்க வைப்பது, இத்தகைய கூட்டங்களை நீதிமன்றம் மிக தெளிவா சொல்லியிருக்கு. நெடுஞ்சாலைகள்ல கூட்டங்கள் நடத்தக்கூடாது, மக்களுக்கு இடையூறு செய்யக்கூடாது. இந்த தவெக நடத்திய அனைத்து நிகழ்ச்சிகளுமே மக்களுக்கு, போக்குவரத்துக்கு, பொதுமக்களுக்கு இடையூறு தான். எல்லா நிகழ்ச்சியிலையுமே வன்முறை, பொது சொத்துக்கு நாசம் விளைவித்தல். கோயம்புத்தூர்ல விமான நிலையத்தில் இருந்த எல்லா தடுப்புகளையும் உடைச்சு போட்டாங்க. எல்லா இடத்துலயும் பொது சொத்துக்கு நாசம் விளைவிச்சாங்க. இங்க நாமக்கல்ல பதினாறு பேர் மயக்கம் அடைஞ்சிருக்கிறார். இந்த தாவேக்காங்கிறது அது அரசியல் கட்சியா பதிவு பண்ணியிருக்காங்க. அரசியல் கட்சின்னா பதினெட்டு வயது வந்தவர்கள் தான் ஓட்டுரிமை, குழந்தைகள்லாம் அங்க வர வேண்டியதில்லை. எதுக்காக குழந்தைகளை, பெண்களை எல்லாம், முதியோர்களை எல்லாம் கொண்டு வந்தீங்க? தவெக அரசியல் கட்சி என்கிற அந்தஸ்தை இழந்து விட்டது. இதுல நீதிமன்றம், போலீஸ் நடவடிக்கை அதையெல்லாம் தாண்டி இந்திய தேர்தல் கமிஷன் தாவேக்காவினுடைய பதிவை ரத்து செய்ய வேண்டும். Ban T V K, arrest Joseph Vijay, dismiss D M K. இந்த திமுக அரசாங்கத்தை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும். மக்கள் செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள். கூட்ட நெரிசலாக இருக்கலாம், அதே போல பல்வேறு விதமான சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக இருக்கலாம். இவங்க ஆளுவதற்கு தகுதியற்றவர்கள், மக்களை காப்பாற்ற முடியல, விஜய் மேல எஃப்ஐஆர் கூட போட முடியல. இவங்களை வந்து இந்த ஆட்சி நீடிக்க கூடாது. Dismiss D M K, ban T V K, arrest Vijay, C B I enquiry நடத்துங்க. வருங்காலத்துல இப்படி ஒரு மரணங்கள் நிகழாதபடி இந்த அரசியல் கட்சி கூட்டங்கள், சினிமா கூட்டங்கள், இவைகளையெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், தேர்தல் பிரச்சார கூட்டங்கள், தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு எதுக்கு குழந்தைகளை கூட்டிட்டு வரீங்க? தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் எல்லாம் இன்னைக்கெல்லாம் வெளிநாடுகள்ல சமூக ஊடகங்கள் நல்லா வந்துருச்சு. எல்லாம் வீட்டுல இருந்தபடியே யூடியூப்ல பாத்துக்கலாம், பேஸ்புக்ல பாத்துக்கலாம், முகநூல்ல பாத்துக்கலாம், ரேடியோல, டிவியில எல்லாம் பிரச்சாரம் பண்ணிக்கலாம். நீ என்ன கூட்டம் கூட்டி கெத்து காட்டுறியா? மக்களை சாகடிச்சு உன்னுடைய செல்வாக்கு நிரூபிக்கிறியா? இதற்கு தடை விதிக்க வேண்டும்.